படியா பாவிக்கிறோம் நாங்கள்.
ரிப்பன் பட்டியை இப்படி வைக்கிறீங்க.
ஆ வச்சு வச்சுட்டீங்களோ?
வச்சாச்சு.
யோ, இந்த மாவை இப்படி கொட்டுறோம்.
மாவை
ஆ மாவை வந்து நாங்கள் ஒரு கிரைண்டர் மாதிரி போட்டு தேங்க.
சொல்லுங்க. கேட்டா இதில் மா கொட்டுண்டோம்.
இது
எப்படி ஈஸியாக அரிக்கிறதுன்றத என்ன அந்த பண்ணுது. அதானே இதை நான் இப்போ பண்ணையில் இப்போ பாடி வச்சேன். ஆனால் இவ்வளோ ஈஸியாக பார்த்தீங்க. இதை எங்கடா
கையில சுடவும் மாட்டுது.
ம் இப்போ அந்த மா அங்கே இருக்குதா அப்படியே?
ஆ, அதான் அதுக்கே இருக்குது.
இந்த மாவை ஒரு மாவை எடுத்து இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு ஒரேடியாக கொட்டா போ காணாதானே. ம் இந்த வடிதட்டை கட்டாயம் வேண்டுங்கோ, பால் வடி. ஆனால் இந்த கைப்பிடி இருக்கிற மாதிரி பார்த்து வேண்டணும்.
இதுலேயும் இருக்குது, சின்ன கண்ணுலயும் இருக்குது, பெரிய கண்ணு இருக்கு.
ஓ ஆனால் இல்லை என்னட்ட இருக்கு இப்படி இல்லை, அது விழும் இல்லை. இது இல்லாட்டி விழ வந்த கவுஃப்லாண்டில்.
இது வந்து எங்க ஆக்ஷன்லான்றாங்களோ?
ஆனால் பார்க்கணும் இந்த கைப்பிடி இருக்காண்டு. என்ன என்னட்ட இருக்கு.